சிவசிவ. திருச்சிற்றம்பலம். 9 நாட்கள் செய்யும் சிவபூசையின் பலன் யாது? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். உயிர் வர்க்கத்தாரான பிரம்மனையும் நாராயணனையும் கொள்ளாது சம்பு பக்கத்தாராகிய பிரம்மனையும் நாராயணனையும் அரணோடு சேர்த்து மூவரையும் ஒரு கடவுளாக கருதி மேலான சிவபெருமானை அன்போடு 9 நாட்கள் தொடர்ச்சியாக மலர்தூவி வணங்குபவர் தூய சிவன் அருளால் கடல் நீரிலே பாம்பு படுக்கையில் யோக நித்திரை கொள்ளும் நாராயணன் உலகை அடைந்து அங்குள்ள இன்பங்களை நுகர்ந்து வாழ்வார். அங்கு அவருக்கு கிடைக்காத பொருள் எதுவும் இல்லை. இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 245ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி பாடலை காண்போம். ஒருவனே மூவர் என்றும் 9 தினமும் அன்பால் பரமனை அர்ச்சித்தாரும் பாம்பு அணை பள்ளி வள்ளல் புறம் அது பொருந்தி வாழ்வர். போக பேதங்கள் பொங்க அரியணை யாவும் இல்லை அவர் தமக்கு அமலனாலே என்பதாகும். இப்பாடலில் வரும் வள்ளல் என்பது இங்கு இறைவனை குறிக்கும். உள்ள கருத்து வள்ளலுக்கு தெரியும் என்பது பழமொழி. பாம்பு அணை பள்ளி என்றால் தூங்குவதற்குரிய பாம்பு ஆகிய படுக்கை. இந்த பாம்பை பாம்புகளின் அரசனான ஆதிசேஷன் என்று புராணம் கூறும். பாம்பு அணை பள்ளி வள்ளல் புறம் என்றால் வைகுந்த உலகம் என்று பொருள். அரியணை என்றால் கிடைக்காதவை என்று பொருள். அமலன் என்றால் ஆணவம் முதலான மலங்கள் இல்லாத சிவபிரான் என்று பொருள். பாம்பு அணை பள்ளி வள்ளல் என்பது நாராயணனை குறிக்கும். இவர் விஷ்ணு என்றும் கூறுவர். திருச்சிற்றம்பலம்.